கண்டோம் கண்டோம் கண்ணுக்கு இனியன கண்டோம் கண்டறியாத அனைத்தும் கண்டோம் என்று சொல்லக்கூடிய விதத்தில் திருவோணத்தில் அவதரித்த உப்பிலியப்பனின் திருமண நாள் இன்று. மலையப்பனையே உப்பிலியப்பனாக நாம் சேவிக்க வேண்டும், பிரார்த்திக்க வேண்டும் என்பதற்காகவே மலர் அலங்காரத்தில் சாட்சாத்கார ஸ்வரூபமாக மலையப்ப சுவாமி நம்மிடையே வந்து நின்று சாதித்து மலர் அங்கியில் காட்சி தந்து நமக்கு அனைத்து விதமான நல்ல காரியங்களும் நடக்க வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை பார்க்கக்கூடிய அனைத்து குடும்பமும் க்ஷேமமாக இருக்க வேண்டும். க்ஷேமத்திற்காகவே மலர் அங்கியில் பிரத்யேக சங்கல்ப பிரார்த்தனை உங்களுக்காக குடும்பத்துக்காக பிரத்யேகமாக செய்யப்பட்டு சங்கல்பித்து அனுப்பப்பட்ட காணொளி. பயனடைந்து பயனடைவோம். ஓம் நமோ வெங்கடேசாய நமக. ஓம் நமோ வெங்கடேசாய நமக. ஓம் நமோ வெங்கடேசாய நமக.